அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு சூறாவளி போல் சுழற்றி அடித்து கொண்டிருக்கும் உங்களுடைய வாழ்வில் தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு வாரமாதான், ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சுக்கிரனும் குருவும் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கடகத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில் சூரியன் தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பெறுகிறார். கன்னி ராசியில் செவ்வாயும் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிக்குரிய சுக்கிரனும் குருவும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானம் அமர்ந்து கர்மஸ்தானத்தை பார்வையிடுவது சிறப்பான பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டுமில்லாமல் ரிஷபராசினியர்களுக்கு 2 தனக்காரர்கள், அதாவது சுக்கிரனும் குருவும் இணைந்து தனஸ்தானத்தில் இருப்பது பொருளாதார பற்றாக்குறையை நீக்குங்க. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஒருவேளை உங்களுக்கு கடன்கள் இருந்தாலும் கூட அந்த கடனை அடைப்பதற்கான ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வழி பிறக்க இருக்கு. கடன் சுமையிலிருந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதால் அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு பலிதமாக இருக்கு. அதாவது அரசாங்க வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் அதற்கான முயற்சிகளை நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குறிப்பா இத்தருணங்கள் அரசாங்க தேர்வு எழுதிவிட்டு முடிவுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் அரசாங்க ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதற்கு சாதகமான ஒரு தருணமாக இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். 4ஆம் இடத்தில் கேது இருப்பதால் வாகனத்தில் அவ்வப்போது பிரச்சனைகள் வருங்க. அதனால் வாகனங்களை பராமரித்து வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் பிரயாணங்கள்ல தடைகள் ஏற்படும். அதனால் எந்த ஒரு பிரயாணங்களை மேற்கொள்வதாக இருந்தால் அதற்கு தகுந்தாற்போல் மாற்று யோசனை வைத்துக் கொள்வது நல்லது. அதே போல் தாயாருடைய உடல்நிலையில கவனமாக இருங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வாரத்தின் தொடக்கத்தில் ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரித்தவர் தற்போது இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இதனால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் துரிதமாக செயல்படுத்தும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. குடும்பத்தில் இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் இப்போது நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்க இருக்குங்க. குறிப்பாக இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, அதே போல் கட்டிய வீட்டை பராமரிப்பது ஆகிய வேலைகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. கனவு கண்டவர்களுக்கு அந்த கனவுகள் அனைத்துமே நனவாக கூடிய ஒரு தருணமாக இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குறிப்பா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானமான மிதுன ராசியில் சுக்கிரனும் குருவும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதாவது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு சென்று அங்குள்ள தனாதிபதி புதனோடு இணைவதால் இக்காலம் ஒரு இனிமையான ஒரு காலமாக அமைய இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த காரியங்கள் எளிதாக நடைபெற இருக்கு. முன்னேற்ற பாதையில் இருந்த முட்டுக்கட்டைகள் அகல இருக்குதுங்க. புண்ணிய தலங்களுக்கு சென்று வழிபட வேண்டும் என்ற ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாகும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த குழப்பங்கள் தீர இருக்கு. சமுதாயத்தில் உயர் மனிதர்களின் பழக்கம் கிடைக்க இருக்குது. எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று விரும்பினாலும் அதை அந்த நேரத்தில் செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் கன்னிராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சப்தம விரயாதிபதியாக விளங்கக்கூடியவர்.
5ஆம் இடத்திற்கு வரும்போது பிள்ளைகள் வழியில் சுப செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. அவர்களுடைய கல்யாண கனவு மட்டுமின்றி கடல் தாண்டி சென்று பணிபுரிய வேண்டும் என்ற விருப்பமும் நிறைவேற இருக்கு. கல்வி மேம்பாட்டிற்காக முயற்சிகளும் கைகூட இருக்குதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்கள் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி சம்பள உயர்வு கிடைக்க இருக்கு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நல்ல ஒரு முடிவிற்கு வருங்க. அதே போல் மங்கள ஓசை மனையில் கேட்க வழிபிறக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னு நல்ல ஒரு முடிவுக்கு வருங்க. மங்கள ஓசை மனையில் கேட்க இருக்கு. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சகோதர சகாய ஸ்தானத்திற்கு வரும்போது உடன்பிறப்புகள் வாழ் மறுமலர்ச்சி ஏற்பட இருக்குதுங்க. அவர்களின் திருமண தடை அகல இருக்கு. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் உடன்பிறப்புகளுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அண்ணன் தம்பிக்குள் இருந்த பிரச்சனைகள் மறையும், பாக பிரிவினை சுமூகமாக முடியும். அது மட்டும் இல்லாமல் புதனோடு சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகம் உருவாவதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. தொல்லை தரும் எதிரிகள் பலம் குறையும். ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த 7 நாட்களில் பொன் பொருள் சேர்க்கை உண்டு. அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்க இருக்கு. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற முயற்சி கைகூட இருக்குதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாத பகுதியில் லாபம் தருங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயரதிகாரிகளுடைய ஆதரவு திருப்திகரமாக இருக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கைகூட இருக்குது. அதே போல இத்தருணங்கள்ல மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டு. பெண்மணிகளுக்கு சொந்த பந்தங்களின் நட்பு ஏற்பட இருக்குதுங்க, நன்மை ஏற்பட இருக்கு. அதே போல் பெண்களுக்கு சொந்த பந்தங்களுடைய நன்மை கிடைக்க இருக்கு. சொந்தங்களாலும் சொத்துக்களாலும் லாபம் கிடைக்க இருக்கு. இந்த வாரத்துல ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்துல சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு சென்று வாருங்கள். பூஜை அறை ஒரு நல்லெண்ணெய் அகல் விளக்கு வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.